என்னுடைய பேரன்பிற்குரிய பெற்றோர்கள், உயிருக்கினிய என் உடன் பிறந்தார்கள், என் பாசத்திற்குரிய தம்பி தங்கைகள், எப்போதும் நான் நேசிக்கின்ற என் தாய் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் என் அன்பு நிறைந்த வணக்கம். உங்கள் பிள்ளைகள் தாழ்ந்து வீழ்ந்து கிடக்கிற தமிழ் தேசிய இனத்தின் மீட்சி, அதன் உரிமை, அதன் விடுதலை என்ற கனவோடு இந்த நிலத்திலே நாம் தமிழர் என்கிற ஒரு கட்சியை தொடங்கி வளர்த்து வருகிறோம். வருகிற இரண்டாயிரத்தி பதினாறு இந்த சட்டமன்ற தேர்தலில் முதன் முதலாக களத்திலே தேர்தலிலே போட்டியிட இருக்கிறோம். பணம் இருப்பவர்தான் அரசியல் செய்ய முடியும் என்கிற நிலை இருக்கிறது. அந்த கேடுகட்ட பணநாயகத்தை வீழ்த்தி மாண்புமிக்க ஜனநாயகத்தை காக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு தீய ஆட்சி முறையை ஒழித்து தூய ஆட்சி முறையை மலரச் செய்ய வேண்டும் என்ற கனவோடும் உங்கள் பிள்ளைகள் இந்த களத்திலே நிற்கிறோம். லஞ்சம், ஊழல், பசி, பஞ்சம், கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை, சாதிய இழிவு, தீண்டாமை, பெண்ணடிமைத்தனம் இதைற்றெல்லாம் மாற்றி மது, சூதாட்டம், அடக்குமுறை, ஒடுக்குமுறை இவை ஏதுமற்ற ஒரு தூய தமிழகத்தை, சமூகத்தை படைக்க உங்கள் பிள்ளைகள் களத்திலே நிற்கிறோம். எமக்கு வந்து வலிமை, வளமை எல்லாமே எமது உறவுகள் தான். மக்களிடமிருந்து மக்களுக்காக வந்த பிள்ளைகள் நாங்கள். எனவே எங்களுக்கு எல்லாமாவே இருந்தது, இருக்க போவது, இருப்பது எமது இன உறவுகள் தான். எனவே என் அன்பிற்குரிய மக்கள், இதுவரை நான் எதற்காகவும் யாரிடத்திலும் கேட்டதில்லை, நான் உதவி செய்யுங்கன்னு. இத்தனை ஆண்டுகள் இந்த கட்சியை என் மக்களிடத்தில் கையேந்தி பிச்சை எடுத்து நடத்தி கொண்டு வந்துட்டோம். இந்த தேர்தல் வந்து பெருத்த பொருள் ப பணம் கொளுத்து இருக்கிற பெரும் முதலைகளோடு பூதங்களோடு மோத வேண்டிய ஒரு போராக இருக்கிறது. அதனால் நமக்கு வந்து தேர்தல் ஆணையம் வந்து இருபது லட்சம் ஒரு தொகுதிக்கு செலவு பண்ணிக்கன்னு சொல்லுது. நம்ம அவ்வளோ செலவு பண்ண போகிறதில்ல, நம்மகிட்ட இல்லை. ஆனால் அத்தியாவசிய தேவைகளாக இருக்கிற ஒரு துண்டறிக்கை, சுவரொட்டி, வேலை செய்கிற பிள்ளைகளுக்கான சாப்பாடு, வாகனத்துக்கு எரிபொருள் நிரப்பிக்கொள்வது, இதுபோல் செலவு தான். மேடையெல்லாம் கூட தவிர்க்க சொல்லிட்டேன் நான். நான் வந்து ஒரு முக்காலிலேயோ அல்லது நாற்காலியிலோ நின்று மாட்டு வண்டி கூட தூக்கி போட்டு கூட நான் பேசிடுறேன், அது அந்த செலவெல்லாம் தவிர்த்துருங்கன்னு கூடி கூட்டு சமையலை சொல்லியிருக்கிறேன். என்ன இருக்கோ அதை வைத்துக்கொண்டு சாப்பிட்டு கொள்ளலாம், அது அது ஒரு பெரிய இது இல்லை, உணவு அது ஒரு பொருட்டாக நினைக்க வேண்டியதில்லைன்னு. ஆனாலும் அதையும் மீறி இருக்கிற அந்த அடிப்படை தேவை, அத்தியாவசிய தேவைகளுக்கு ப அந்த தேவைப்படுகிற நிதியை என் என்னுடைய பேரன்பிற்குரிய எனது தாய் தமிழ் சொந்தங்கள் தான் எங்களுக்கு தந்து உதவணும். ஒரு ரூபாய்க்கு மேலே உங்களால் எவ்வளவு கொடுக்க முடியுமோ அதை கொடுத்து எங்களுக்கு எங்கள் கை எங்களை வலிமை வலிமை மிக்க ஆற்றலாக மாற்றுங்கள். இனமாகவும் பணமாகவும் எம்மோடு இணைந்து நில்லுங்கள். வலிமையாகவும் வளமையாகவும் எமது உறவுகள் எங்களுக்கு துணை நில்லுங்கள் என்று உங்கள் அன்பு பிள்ளை SEEMAN உரிமையோடு நான் கேட்கிறேன். இது இது என்னுடைய அன்பான வேண்டுகோளாக ஏற்று உலகெங்கும் பரவி வாழக்கூடிய என் உறவுகள், தமிழர் நிலத்தில் நிறைந்து வாழக்கூடிய என் தாய் தமிழ் சொந்தங்கள், மாற்று அரசியலை விரும்புகிற எண்ணற்ற இளைய தலைமுறை பிள்ளைகள், புரட்சியாளர்கள், எவ்வளோ பேர் இருக்கிறீங்க. உங்கள் உழைப்பில் ஒரு சிறு துளியை, பொருளாதாரத்தை சேமிப்பை புறந்தள்ளிவிட்டு பொருளாதாரத்தை வலிமைப்படுத்த முடியாது, வளமைப்படுத்த முடியாது என்று ஆபிரகாம் லிங்கன் சொல்லுகிறார். அதுபோல் நாங்கள் உங்கள் முதல் செலவு சேமிப்பாக இருக்கட்டும் என்கிறார்கள். அப்போ துளி துளியாய் இணைவோம் பெரும் கடலாகும் கனவோடு என்ற கனவில் நாங்கள் நிற்கிறோம். உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு வலிமை சேருங்கள் என்று அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் எவ்வளவு கொடுக்குறீங்க, எவ்வளவு செலவாகுது, எந்த தொகுதிக்கு எவ்வளவு போகுது, எல்லா வரைவுமே அதில் அந்த அந்த வலைத்தளத்தில் நீங்கள் பார்த்துக்கொள்கிற வாய்ப்பை நாங்கள் ஏற்படுத்தியிருக்கிறோம். வெளிப்படையான நிர்வாகம் நமது ஆட்சி, வெளிப்படையான வரவு செலவு கணக்கு நமது நோக்கம். அதனால் நீங்கள் எவ்வளோ கொடுத்துருக்கிறீங்க, எந்த தொகுதிக்கு எவ்வளோ போகுது, அது யாருக்காக போயிருக்குது, எல்லாமே நாம் இது பண்ணியிருக்கோம். உலகெங்கும் இருக்கிற எனது உறவுகள், பெண்களுக்கு முதல்ல நாற்பத்தி மூணு பேர் அந்த பெண்கள் தொகுதி, மாற்றுத்திறனாளிகள் அவங்களுக்கு இந்த கட்டுத்தொகை அந்த இது அந்த செலவுகளை செஞ்சுட்டு மீதி இருக்கிற எல்லா தொகுதிக்கும் கொஞ்சம் கொஞ்சம் பொறுப்பெடுத்து செய்து கொண்டால் செய்து கொண்டால் என் தோளில் சுமத்தப்பட்டிருக்க இந்த பெரும் சுமை பகிர்ந்து கொண்டால் நான் இன்னும் வேகமாக ஓடுவதற்கு வசதியாக இருக்கும் என்று அன்போடு கேட்கிறேன். உங்கள் அனைவருக்கும் என் அன்பு நிறைந்த நன்றி. உறுதியாக நாங்கள் வெல்லுவோம். இதை உரக்க உலகிற்கு சொல்லுவோம். புரட்சி எப்போதும் வெல்லும், நாளை மலரும், நாம் தமிழர் ஆட்சி சொல்லும். தமிழர்களின் தாகம் தமிழீழ தாயகம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நாமே தமிழர்.